கூம்பு போல இருந்து வளர்ந்த நீண்டபடியே இருக்கும். அதனாலே அதுக்கு பேர் ஊசி மரம்.
இப்பொழுது நான் போய் கொண்டிருப்பது 120 கிலோமீட்டர் வேகம். இது வந்து சாதாரண வேகம்தான், 130. பாருங்கள், இந்த மாதிரி வேகங்களில் தான் நீங்கள் வண்டி நாங்கள் ஓட்டுறது. முன்னால் ஏதும் வண்டி வேக குறைவாக சென்றால் வேக குறைவாக செல்லுவோம். இல்லை நாங்கள் கொஞ்சம் வேகம் குறைத்து ஓட்ட வேணுமா இருந்தால் அந்த பக்கத்துக்கு கடைசி வீதிக்கு செல்ல வேண்டும். இப்படித்தான் பாருங்கள், வீதி வந்து நல்லாக வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி மேலுக்கு தார் பூசுவார்கள். நல்லா செப்பனிட்டதுக்கு பிறகு தார் பூசுவார்கள். இங்கே உள்ள ஒரு வேக வீதியில் போய் கொண்டிருக்கிறேன். இதை வந்து இங்கே ஜெர்மன் மொழியில் புண்டஸ்டாஸ் என்று சொல்லுவாங்க. மொழிபெயர்த்து பார்த்தால் மக்கள் வீதி என்று சொல்லலாம். இது வந்து ஒரு வேக வீதி, 100 வரைக்கும் ஓடக்கூடியதாக இருக்கும். சில இடங்களில் 120 கிலோமீட்டர் வேகத்திலையும் போகக்கூடிய வீதி. இப்பொழுது நான் இந்த வேக வீதியை விட்டு இடது பக்கமாக உள்ளூர் அந்த வீடுகள் உள்ள பகுதி வீட்டு தொகுதிகளுக்குரிய சிறு வீதிக்கு இறங்குகிறேன். சிறு வீதிக்கு இறங்கி இன்னும் ஒரு சிறு வீதிக்குள்ளே திரும்பி இறங்க போகின்றேன். இதெல்லாம் வீடுகள் உள்ள பகுதி, பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. மாடி வீட்டு தொகுதிகள், தனி வீடுகள், அப்படி பல மாதிரியும் இங்கே இருக்கின்றது. கூடுதலாக மாடி வீடுகள் தான் கூடுதலாக இருக்கும். மற்றது வரிசை வீடுகள், ரை அண்ட் ஹவுஸ் என்று சொல்வார்கள் டச்சில், வரிசை வீடுகள், அப்படியான வீடுகள் தான் உள்ள பகுதிக்குள்ளே போய் கொண்டு இருக்கிறது. இதை விட்டு இன்னும் ஒரு சிறு வீதிக்குள்ளே உள்ள இறங்கி இருக்கிறேன் பாருங்க, தெரியும் பார்த்தால். இந்த மாதிரி வீதி அமைப்பு இங்கே இருக்குது. இதில் உள்ள வீட்டு தொகுதிகளுக்கு வரக்கூடிய ஒரு சிறு வீதி. ஜெர்மனியில் நீங்கள் வீதி அருகில பாருங்கள், மிகவும் துப்புரவாக இருக்கும். தூய்மையான நாடு. குப்பைகள் எதுவும் போட மாட்டார்கள். அந்தந்த குப்பைகளை போட வேண்டிய இடங்களில் மாத்திரம்தான் போடுவார்கள். அந்த மாதிரி மிகவும் துப்புரவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த ஜெர்மனி. பாருங்கள், வீதிகளால் நாங்கள் செல்லும் பொழுது எங்களுடைய வீட்டுக்குள்ளே எவ்வளவு துப்புரவாக நாங்கள் இருக்கிறோமோ அந்த அளவு மாதிரி துப்புரவாக வெளிப்பகுதிகளிலையும் இருக்கின்றது.
திரும்ப நான் இந்த வீட்டு தொகுதிகளில் உள்ள வீதியால் வெளியேறி மக்கள் வீதி, வேக வீதி என்று சொல்லக்கூடிய அந்த ஜெர்மன் மொழியில் புண்டஸ்டாஸ் என்று சொல்வார்கள், அதற்கு போக போகின்றேன். இப்பொழுது அந்த வீதியில் வரப்போகின்றேன். இந்த புண்டஸ்டாஸ் என்ற மக்கள் வீதியில் உள்ள ஒரு விசேஷம் என்னென்றால், கூடுதலாக பட்டணங்களை கூடாக கிராமங்களை கூடாக செல்லாது. எங்கேயாவது ஒரு சில இடங்களில் பழைய காலத்தில் வடிவமைச்சோடி இருக்கிற சில பகுதிகளில் மாத்திரம் உள்ளால செல்லுமே ஒழிய மற்றும்படி எல்லா இடமும் வெளியாலேயே போய்கொண்டிருக்கும். வேகமாக நாங்கள் போகலாம். இப்பொழுது இந்த வேக வீதிக்கு ஏறிவிட்டேன் பாருங்கள். இது வந்து இப்பொழுது இதில் இருந்து நான் 100 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லலாம். இந்த வீதியில் வீதியும் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்பொழுது நான் 100 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருக்கின்றேன். முன்னாலே ஒரு வேக கட்டுப்பாடு வருகின்றது, 80 கிலோமீட்டர் வேகம். இதில் இருந்து 80 கிலோமீட்டர் வேகத்தில் போகணும். ஏனென்றால் ஒரு கீழால தொடர்ந்து செல்லும், மேலால பாலம் இருக்கின்றது. அதால் இந்த பாலத்துக்கு அங்காலே ஏதாவது வண்டிகள் குறுக்க நடுக்க வந்தால் தெரியாது. பாருங்கள், பாலத்துக்கு அங்காலே ஒன்றும் தெரியல. அதுக்காக இதில் 80 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டும். அதுக்கு பிறகு கீழே இறங்கி ஒரு 70-80 மீட்டர் போனதுக்கு பிறகு திரும்பவும் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வண்டியை ஓட்டி செல்லலாம். இப்படியே இந்த மக்கள் வீதி தொடர்ந்து போயிருக்கும் பொழுது வெளியேறும் பாதைகள் சில இடங்களில் வரும். அந்த வெளியேறும் பாதைகளால் நாங்கள் வெளியேறி அதிவேக வீதிக்கு செல்லலாம். இது இப்பொழுது 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய ஒரு இடத்துல போய் கொண்டிருக்கிறேன். இதை விட்டு நாங்கள் வெளியேறினால் அதிவேக வீதி. அதிவேக வீதிகள் எல்லாம் 100, 120, 140 அப்படியான வேகங்களில் தான் இருக்கும். இப்பொழுது நான் 120 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருக்கின்றேன். வேகம் பார்த்தீங்கன்னா தெரியும். எந்தவித ஆட்டம் அசைவு எதுவும் இல்லாமல் வீட்டுக்குள்ள தளம் போட்டிருக்கிற மாதிரி இந்த வீதி இருக்கின்றது. இது நான் வேக வீதியிலே உங்களுக்கு சிறிது காணொளி எடுக்கின்றேன். இதற்கு பிறகு அதிவேக வீதியிலும் சென்று உங்களுக்கு காணொளி எடுத்து போடுகின்றேன். இந்த நாட்டில் உள்ள வீதிகள் இதில் வந்து ஒரு வட்டப்பாதை வருகின்றது. இந்தியாவில் ரவுண்டானா என்று சொல்லுவார்கள். அது என்ன தமிழ் என்ன இங்கிலீஷ் என்று தெரியல. இங்கே மொழிபெயர்த்தால் டொச்சில் என்று மொழிபெயர்த்தால் வட்டப்பாதை என்று தான் சொல்லுகிறார்கள். கிரைசல் என்று சொல்லுவார்கள், வட்டம் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ஆனால் நம்ம நாட்டில் இந்தியா போன்ற நாடுகளில் ரவுண்டானா என்று சொல்லுகிறார்கள். அது புரியவில்லை, அந்த ரவுண்டானா என்ற சொல்ல அப்படி வந்ததுன்னு. இதில் இன்னும் ஒரு வட்டப்பாதை வருகிறது பாருங்கள். இந்த வட்டப்பாதையில் வந்து நாலு பக்கத்தாலேயும் சந்திப்பு மாதிரி வீதிகள் சேர்ந்து வெளியேறும் பேதால வெளியேறி நாங்கள் எந்த பக்கம் போகணுமோ அந்த பக்கத்தால் போகலாம். இப்பொழுது நான் போய் கொண்டிருப்பது 120 கிலோமீட்டர் வேகம். இது வந்து சாதாரண வேகம்தான், 130. பாருங்கள், இந்த மாதிரி வேகங்களில் தான் நீங்கள் வண்டி நாங்கள் ஓட்டுறது. முன்னாலேயும் வண்டி வேக குறைவாக சென்றால் வேக குறைவாக செல்லுவோம்.